நண்பா இந்த வருஷம் பயணி வந்து சூப்பராக நண்பா வெற்றிகரமாக நம்ம வந்து எடுத்து முடிச்சிட்டோம். இன்றைக்கி தான் நண்பா கலையத்தெல்லாம் பனைமரத்துல வந்து நண்பா அவுத்தோம். இன்றைக்கி வந்து நம்ம பயணி காய்ச்ச தாச்செல்லாம் நண்பா கழுவி நல்லா வாஷ் பண்ணி நண்பா வீட்டுக்கு வந்து தூக்கிட்டு போக போகிறோம். என்னடா போன வீடியோவில் தானே இடுக்கி களையத்தெல்லாம் கட்டினேன், என்னடா திடீர்னு அவுத்துட்டேன்னு நீங்கள் நண்பா கேட்கலாம். ஏன்னா நம்ம சைடில் வந்து முந்தானத்து நண்பா சரியான மழை. அந்த மழையில் நண்பா களை எல்லாமே ஒரு 6-7 களையும் நண்பா பனைமரத்தில் கட்டி போட்டிருந்தா எல்லாமே ஃபுல்லாக நிறைஞ்சிடுச்சு. கீழே நடந்த களையும் நண்பா இந்த மாதிரி அரை கலசம் நண்பா முக்கால் கலசம் நிறைஞ்சிருக்கு. அதனால நண்பா வேலை வழி இல்லாமல் இடுக்கி இப்போ தான் நண்பா களையமே கட்டியிருந்தேன். இருந்தாலும் பரவாயில்ல, இனி மழை வந்த பிறகு நம்ம அதில் வந்து ஜெயிக்க முடியாது. அதனால் நண்பா அவுத்துட்டேன். இப்போ நம்ம இறக்கி வச்ச கலசத்துலேயும் நண்பா அடுத்த வருஷத்துக்கு வந்து ஏதாவது உடஞ்சிடக்கூடாது அப்படிங்கிற சேஃப்டிக்கு பண்ணுறதுக்காண்டி எல்லா களையத்தில் இருக்கிற தண்ணியும் வந்து கவுத்துட்டு அதில் தண்ணி இருந்தாலும் கொசுக்கள் நிறைய நண்பா வந்து முட்டை விட்டு ஏடிஸ் கொசு, சைனா கொசு, ஆப்பிரிக்கா கொசு நண்பா இந்த மாதிரி ஏகப்பட்ட கொசுக்கள் வந்து நம்மளே வந்து போட்டு தாக்க வழி இருக்குது. அதனால் அதெல்லாம் தண்ணியெல்லாம் நண்பா கவுத்திட்டு நம்ம கலசத்தையும் வந்து மட்டக்கட்ட விழுந்தா உடஞ்சிரும். அதனால் இந்த மாதிரி சேஃப்டி பண்ணி வச்சுட்டு அடுத்த வருஷம் ஏப்ரல் மேல நண்பா நம்ம ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஆனால் கொஞ்சம் நண்பா கடைசியில் ஒரு வருத்தமாகி போச்சு. ஒரு அண்ணா வந்து நம்ம பனைமரத்துலேருந்து களையத்தெல்லாம் அவுத்த பிறகு தான் நண்பா எனக்கு வந்து பயணி வந்தோம் அப்படின்னு நண்பா கேட்டிருந்தாங்க. நான் இறக்கி வச்ச பிறகு ஒரு மத்தியான வாக்கில் தான் நண்பா அந்த கமெண்ட் வந்துச்சு. அண்ணா வந்து கொஞ்சம் வந்து பிந்திட்டாங்க. கொஞ்சம் முந்திருந்தா நண்பா கண்டிப்பாக அண்ணனுக்கு வந்து நம்ம பயணி கொடுத்துருக்கலாம். இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா ஏப்ரல் மேல ஃபஸ்ட்லேயே ரெடி ஆனோன்னா அண்ணனுக்கு வந்து ஃபஸ்ட்லேயே வந்து கொடுத்துடலாம். அண்ணா சாரி, மன்னிச்சுக்கோங்க, கொஞ்சம் பிந்திட்டீங்க, அவ்வளோதான். கண்டிப்பாக அடுத்த வருஷம் எடுத்துருவோம்.